கர்த்தருடைய தூதனானவர் அந்த ஸ்திரீக்குத் தரிசனமாகி அவளை நோக்கி, இதோ, பிள்ளை பெறாத மலடியான நீ கர்ப்பந்தரித்து ஒரு குமாரனைப் பெறுவாய். நியாயாதிபதிகள் 13 அதிகாரம் 3 வசனம். கஷ்டம் யாருக்கு தெரியும், யார் என்ன கவனிப்பான்னு நீ நினைக்கலாம். ஆனால் இயேசு உன் அழுகையைக் கண்டார். அவர் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார். உன் கவலைகளை அவர் மாற்றுவார். கலங்காதே, தைரியமாக இரு. நீ பயப்படாதே. உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன். நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசிர்வதிப்பேன். நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் நான் உன்னுடனே இருக்கிறேன். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. நாணாதே, நீ இலச்சையடைவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவையிருப்பின் நிந்தையை இனி நினையாதிருப்பாய். ஏசாயா 54 அதிகாரம் 4 வசனம். நான் சொல்லுகிறவைகளைச் சிந்தித்துக்கொள். கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருளுவார். 2 தீமோத்தேயு 2 அதிகாரம் 7 வசனம். என் அன்பு பிள்ளையே, இந்த நாள் உங்களுக்கு ஆசிர்வாதமாயிருக்க நான் தரும் வாக்குத்தத்தம் இது. உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாறப்பண்ணினார். உபாகமம் அதிகாரம் 23 வசனம் 5. என் அன்பு பிள்ளையே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்க நான் தரும் வாக்குத்தத்தம் இது. பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. லூக்கா அதிகாரம் 1 வசனம் 13. என்னுடைய பிள்ளைகளே, உங்களுக்கான இன்றைய வசனம், உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்குக் கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டுக் கொடுத்த தேசத்தில் உன்னைப் பெருகப் பண்ணி உன் கர்ப்பக்கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பேன். சகல ஜனங்களைப் பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். என் அன்பு பிள்ளையே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்க நான் தரும் வாக்குத்தத்தம் இது. உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாறப்பண்ணினார். உபாகமம் அதிகாரம் 23 வசனம் 5. என்னுடைய பிள்ளைகளே, உங்களுக்கான இன்றைய வசனம், நீ எனக்கு மிகவும் பிரியமானவன். ஆதலால் நீ வேண்டிக் கொள்ளத் தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. நான் சமீபத்திற்கு மாத்திரமா தேவன், தூரத்திற்கும் தேவன். நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்துபோம். நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். கஷ்டம் யாருக்கு தெரியும், யார் என்ன கவனிப்பான்னு நீ நினைக்கலாம். ஆனால் இயேசு உன் அழுகையைக் கண்டார். அவர் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார். உன் கவலைகளை அவர் மாற்றுவார். கலங்காதே, தைரியமாக இரு. நீ கர்ப்பந்தரித்து ஒரு குமாரனைப் பெறுவாய். அவன் தலையின் மேல் சவரகன் கத்திப்படலாகாது. அந்தப் பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாயிருப்பான். அவன் இஸ்ரவேலைப் பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கத் தொடங்குவான் என்றார். நியாயாதிபதிகள் 13 அதிகாரம் 5 வசனம்.